வவுனியா மாநகர சபைக்கு உட்பட்ட மாடு வெட்டும் தொழுவத்தில் நிலவிய சுகாதார சீர்கேடுகளை மாநகர துணை முதல்வர் பரமேஸ்வரன் கார்த்தீபன் திடீர் ஆய்வு மேற்கொண்டு உறுதிப்படுத்தினார். இந்த ஆய்வின் போது அவர் பல அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்தார். துணை முதல்வரின் ஆய்வு மற்றும் உத்தரவுகள். துணை முதல்வர் நேரில் சென்று ஆய்வு செய்தபோது மாடு வெட்டும் இடத்தில் சுகாதார சீர்கேடுகள் இருப்பதை நேரடியாக கண்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மாநகர சபை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். மேலும் நீண்ட நாட்களாக பழுதடைந்துள்ள கண்காணிப்பு கேமராக்களை உடனடியாக பழுது நீக்கி அவற்றின் காட்சிகளை மாநகர சபை அலுவலகத்தில் இருந்தே பார்வையிடுவதற்கு ஏற்ற ஏற்பாடுகளை செய்யுமாறும் அறிவுறுத்தினார். பணியாளர்களுடன் கலந்துரையாடல். அத்துடன் மாடு வெட்டும் இடத்தில் பணியாற்றும் நபர்களுடன் கலந்துரையாடிய துணை முதல்வர் தினசரி வெட்டப்படும் மாடுகளின் விபரங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் மாடுகளின் விபரங்களையும் கேட்டறிந்தார். எதிர்கால நடவடிக்கைகள். எதிர்காலத்தில் இதுபோன்ற திடீர் ஆய்வுகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் துணை முதல்வர் பரமேஸ்வரன் கார்த்தீபன் தெரிவித்தார். இதன் மூலம் வவுனியா மாடு வெட்டும் தொழுவத்தில் சுகாதாரமான சூழல் பேணப்படுவதை உறுதி செய்ய முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது.